ஹாய், நான் ராஜா மலர் பேசுகிறேன். வாங்க, சாம்பார் சிம்பிளாக வைக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன். பருப்பு போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, பூண்டு உரிச்சு போட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க, சின்ன சீரகம், தக்காளி போட்டுக்கோங்க. அது கூட பெருங்காயம் போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் மொத்தமாக போட்டுட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சுருங்க. வேக வச்சு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறம் காய் வந்து மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போடணும். முருங்கைக்காய் எனக்கு கிடைக்கல, அதனால் மாங்காய் கத்திரிக்காய் மட்டும்தான் போடுறேன். அதுக்கப்புறம் வெந்துருச்சு பருப்பு. பருப்பு வெந்தோடனே இறக்கி வச்சுட்டு நல்லா மசிய இந்த மாதிரி வெந்துடணும். அதுக்கப்புறம் இது சட்டி போட்டுக்கோங்க, எண்ணெய் சட்டி. அதில் வந்து கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். அது வதங்கின பிற்பாடு தான் நல்லா செவந்து வந்தால் தான், அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அப்படியே பச்சையாக எல்லாம் கடகடன்னு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இது புரியும். நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிற்பாடு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், கத்திரிக்காவை எடுத்து அதில் போட்டிங்கன்னா எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட் கொடுக்கும். கத்திரிக்காவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நீங்கள் இதை விடாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நான் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் செய்கிறேன். நல்லா கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே மறுபடியும் மறுபடியும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லான்னு அப்படி ஒரு இது இருக்கும். கத்திரிக்காய் போட்டேன், நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நல்லா அப்படியே கொல கொலன்னு ஆகணும். அது வரையும் நல்லா வெந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூளுக்கு அப்புறம் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்லா டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். சாம்பார் பொடி சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். கொதிச்சு அப்போ தான் அந்த மிளகாத்தூளோடைய வாசனை போகும். ஓகேங்களா? அந்த வாசனை போகிறதுக்கு நல்லா கொதிக்கணும். சாம்பார் வச்சோம் அப்படின்னு இறக்கணும் அப்படின்னு செய்யக்கூடாது. இப்படி பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பெருங்காயம் இதெல்லாம் போடுறதுனால இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிற்பாடு இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல பருப்பு, அதை வந்து இப்போ அதில் போட்டு கொதிக்க விடணும். நல்லா நான் போட்டு மத்தில் போட்டு கடைஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து இதில் கொதிக்கிற இதில் போட்டு நல்லா மறுபடியும் கொதிக்க வைப்பேன் நான். அப்போ தான் கொதிச்சாதான், கொதிக்க கொதிக்க தான் அதோடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சும்மா போட்டு மொத்தமாக செய்ய முடியாது. நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறம் உப்பு போடுங்க. உப்பு போட்டு லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா அவ்வளோதான், சாம்பார் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் புளி ஊற்ற மாட்டேன். ஏன்னா மாங்காய் போடுறதுனால புளி ஊற்ற மாட்டேன். உங்களுக்கு புளி தேவைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். மாங்காய் போட்டால் புளி தேவை கிடையாது. மாங்காய் போடலைன்னா கண்டிப்பாக புளி ஊற்றி தான் ஆகணும். எனக்கு மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கு, அதனால் பேச முடியல, சாரி. இப்போ மாங்காய் போட்டேன் நான். மாங்காய் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி ரெண்டு கொதி வந்த பிற்பாடு இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதாங்க சாம்பார். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.